என்னது, கருந்துளைகிட்டே இருந்து ஒரு நட்சத்திரம் தப்பிச்சுதா? அதுவும் ரெண்டு தடவை விழுங்கப்பட்டு அப்புறமும் அது திரும்பி வந்து நான் வந்துட்டேன்னு சொன்னா எப்படி இருக்கும்? வாங்க பார்க்கலாம். இதுவரை வானியலாளர்கள் கருந்துளை கிட்ட இருந்து எதுவும் தப்ப முடியாதுன்னு சொன்னாங்க, தீவிரமா நம்பினாங்க. ஆனா விண்வெளி எப்போதும் போல ஒரு அதிர்ச்சியை காட்டுச்சு. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுல வானியலாளர்கள் விண்வெளியில ஒரு பிரகாசமான ஒளிய பார்த்தாங்க. ஒரு பெரிய கருந்துளை ஒரு நட்சத்திரத்தை விழுங்கிடுச்சுன்னு நினைச்சாங்க. ஆனா ரெண்டு வருஷம் கழிச்சு அதே இடத்துல இருந்து இன்னொரு ஒளி வந்துச்சு. அப்புறம் பார்த்தா அதே நட்சத்திரம் கருந்துளையால் விழுங்கப்பட்டதா நினைச்ச அந்த நட்சத்திரம் அது அழியல. அது ஒரு நீளமான சுற்றுப்பாதையில இருந்திருக்கு, இப்பவும் இருக்கு. ஒவ்வொரு எழுநூறு நாட்களுக்கும் கருந்துளைக்கு ரொம்ப ஆபத்தான பக்கத்துல போயிட்டு வருது. ஒவ்வொரு தடவையும் கருந்துளை அந்த நட்சத்திரத்தோட வெளியடுக்கை கிழிச்சு எடுத்துடுது. ஆனா அதோட நடுப்பகுதி, அதாவது கோர், தப்பிச்சு தொடர்ந்து போய்கிட்டே இருக்கு. ஒரு கருந்துளையோட ஒரு தடவை இல்லாம ரெண்டு தடவை மோதி ஒரு நட்சத்திரம் தப்பிச்சதை பார்த்தது இதுதான் முதல் தடவை. இப்போ வானியலாளர்கள் உன்னிப்பா கவனிச்சிட்டு இருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல வரும் அந்த நட்சத்திர ஒளிக்காக வானியலாளர்கள் காத்துட்டு இருக்கிறாங்க. நம் விண்வெளி எதையும் விழுங்கும் கருந்துளைகள், அந்த யமகாதக கருந்துளை கிட்ட தப்பிச்ச நட்சத்திரம், ஈர்ப்பு சக்தி, அப்புறம் நம்ம பிரபஞ்சத்தோட ஆச்சரியமான பக்கத்தை பத்தி புது புது விஷயங்களை நமக்கு காட்டி ஆச்சரியப்பட வச்சுக்கிட்டே இருக்கு. அப்புறம் நீங்க ஒரு கருந்துளையை சுத்தி வர தயாரா இருக்கீங்களா?